அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நம்மளுடைய கோச்சார குரு பகவான் இன்னைக்கு எங்க போறாங்க அப்படின்னா அட் பிரசன்ட் நம்மளுடைய ரிஷப வீட்டுல போறாங்க. இவங்க பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பங்கா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அவங்க வந்து ரிஷபத்தை வந்து மிதுனத்துக்கு போறாங்க. இப்படி உங்களுடைய பெயர்ச்சிகள் மாறும் பொழுது நம்முடைய பிறப்பு கால லக்னம் எதுவானாலும் இருக்கட்டுங்க, இன்றைய வயதின் லக்னம் தனுசாக செல்பவர்களுக்கான பதிவு இது. சரிங்களா? தனுசு அட்சலக்கணம் போறவங்களுக்கான பதிவு இது. இந்த தனுசு அட்சலக்கணம் போனவங்களுக்கு ஒன்று நான்குக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு அட் பிரசன்ட்ல ஆறுல இருந்தாரு, இப்ப இங்க மாறி ஏழுக்கு போறாரு. அப்படி வந்து ஒரு நல்ல காலம், வசந்த காலம் அப்படி வந்து உணரணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த குருவோட பார்வைகள் ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறதையும், சரிங்களா, ஏழாம் பார்வை லக்னத்தையும் ஒன்பதாம் பார்வை மூன்றையும் தொடர்பு கொள்ளும். அப்பனா நமக்கு மூத்த சகோதரம், இளைய சகோதரம், ஜாதகர் இப்படிங்கிற இந்த பாவகத்தை பார்க்கறனால மூன்று அப்படிங்கிற பெண் கொடுத்த நம்மளுடைய மாமனார், சரிங்களா, பெண்ணின் அப்பா, இப்படி இவங்க மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அளவு கடந்த சந்தோஷம் சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாகும். நாம் யாரை குருவாக தேர்ந்தெடுத்திருக்கிறோமோ அவங்க நம்மளை தொலைத்தொடர்பு மூலமாக கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறோம். அவங்க சொல்லுகின்ற செயல் நமக்கு சந்தோஷம் கொடுப்பது போலவும் நம்மளை பெருமைப்படுத்துவதுமாகவும் இருக்கும். இந்த காலங்கள் வந்து வசந்த காலங்கள் அப்படின்னு உணர்ந்துக்கணும். அப்பனா குரு அப்படிங்கிறவர் லக்னாதிபதி, இவர் வந்து ஏழுல பயணிக்கிறாரு அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதும், கோச்சாரத்துல நம்முடைய கேது பகவான் அப்படிங்கிறவங்க முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இங்க இருந்து இங்க மாறுறாங்க அப்படிங்கிறப்ப நம்மளுடைய கவனங்கள் இந்த குருவுக்கும் கேதுக்குமான தொடர்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது குருவில இருந்து கேது மூன்றாக இருக்கிறார் அப்படின்னா நல்லா இருக்கிறாரு. கேதுல இருந்து குரு ஒன்று பதினொன்னாக இருக்கிறார், நல்லா இருக்கிறாரு அப்படின்னா கோச்சார சுக்கிரனுடைய நகர்வுகளும் ஏன் அப்படின்னா இங்க வந்து மூலம் மூன்று இரண்டு மூன்று நான்கு வரும், பூராடம் ஒன்று இரண்டு மூணு நான்கு வரும், உத்திராடம் ஒண்ணு வரும். அப்படின்னா குரு இங்க இருக்க போறாரு ஒன் இயருக்கு. கேது இங்க இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும், ஒரு பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஒருவேளை ஒரு சிலருக்கு இந்த மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு முடிஞ்சு பூராடம் அப்படிங்கிற சுக்கிரன் போகுது அப்படின்னா அட் பிரசன்ட்ல சுக்கிரன் இங்க இருக்கிறாங்க, வக்ரகதியாகி பின்னோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் குருவுக்கும் சுக்கிரனுக்குமான தொடர்பு ஒன்று பத்தாக இருக்கு. இப்ப சூரியன் அப்படின்னா அவர் இன்னைக்கு இங்கதான் இருக்கிறாங்க. அப்படின்னா ஆளுக்கு ஆளு மாறுபடும்ல உள்ள இயங்குற நட்சத்திரங்கள் அப்படின்னு வரும் பொழுது இதனுடைய தன்மையில புரிஞ்சுக்கிடணும். இந்த கேதுவையும் குருவையும் விட்டுருங்க. குருவுக்கும் சுக்கிரனுக்குமான தொடர்பு, குருவுக்கும் சூரியனுக்குமான தொடர்பு நிலைகள் எப்படி இருக்கின்றன அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம சுய ஜாதகத்தை இயக்க போறது யாரு? லக்னாதிபதியா இருக்கிற குருவும், நட்சத்திராதிபதியா இருக்கிற கேதுவும், நட்சத்திராதிபதியா இருக்கிற சுக்கிரனும், நட்சத்திராதிபதியா இருக்கிற சூரியனும் முக்கியமானவங்க. அதனால நம்ம வந்து இது கவனமாக பார்த்துக்கணும். இது ஒரு பாயிண்ட். சரிங்களா? கோச்சாரத்தோட நகர்வுகள் எப்படி போகுது அப்படியே கூட கூட செக் பண்ணிக்கணும். ஏழு பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதனுடைய நகர்வுகளையும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். புதன் இங்கதான் இருக்காங்க, வக்ரகதியாகி போய்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப நம்ம வந்து கவனமாக பார்த்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து உணர்றோம். அப்படின்னா இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா நல்ல தன்மைக்கு வர்றாரு, அது வந்து நம்ம வந்து வாழ்க்கையோட முன்னேற்றுவாரு அப்படிங்கிறதும். அப்படின்னா இரண்டாம் பாகம் அப்படிங்கிற இடத்திற்கு, அதாவது ஒன்றுக்கு ஏழாக இருக்கிறாரு. சரிங்களா? இரண்டுக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா ஆறாக வர்றாரு. அப்புறம் பேச்சுக்கள் இதுல வந்து கவனம் செலுத்தணும். பேச்சின் மூலமாக பிரச்சனை, வருமானத்தை சின்ன சின்ன தடைகள், படிப்பு சார்ந்த சில கவனமா இருக்கணும் அப்படியே புரியணும். மூன்றாம் இடம் அப்படிங்கிற நம்முடைய முயற்சி ஸ்தானத்திற்கு, தொலைத்தொடர்பு ஸ்தானத்திற்கு, காது மூக்கு தொண்டை இது சார்ந்த விஷயங்களுக்கு குரு பகவான் ஐந்துல இருக்கிறாங்க. நான்காம் இடம் அப்படிங்கிற சொத்து சுகம் ஸ்தானத்திற்கு நாலுக்கு நாலுல, சரிங்களா, நாலுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா நல்லா இருக்கிறாங்க. சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய காலமாக இருக்கு. இதனால் வரைக்கும் வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிட்டு இருந்தது, இனிமேல் சரியாயிடும். பக்கத்து வீட்டுக்கு நமக்கு இருக்கிற பகை இப்ப சரியாயிடும். மூச்சு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சரியாயிடும் அப்படிங்கிற குரு இப்படி நகண்டனே நல்லாயிடுங்கிறாரு. அப்படின்னா ஐந்து அப்படின்னா குழந்தை ஸ்தானத்திற்கு, குலதெய்வ ஸ்தானத்திற்கு, நம்முடைய முன்னோர்கள் ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடத்துல வர்றாங்க. அப்பெல்லாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் இடம் அப்படின்னா நோய் ஸ்தானத்திற்கு இரண்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க, நல்ல இடத்துக்கு போயிடுறாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய வருமானங்கள், ஆறுனா பிரச்சனை, ஏழுனா வருமானம். அப்புறம் ஆறுக்கு ரெண்டுல அப்படி வருவதற்கு ஒரு பிராப்த கூறுகள் உண்டு. குருவின் அனுகிரகத்தை யோசனைகளை கேட்டுக்கொண்டால் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த ஏழுக்கு ஏழுல இருக்கிறாங்க, ஒன்றா இருக்கிறாங்க. இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிற எதிர்பாராத நஷ்டங்கள், விபத்துக்கள், இந்த ஸ்தானத்திற்கு குரு பகவான் வந்து பன்னிரெண்டுல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்பனா எட்டு அப்படிங்கிற விரயங்கள், திடீர் விபத்துக்கள், பிரச்சனைகளை ஜாதகர் சந்திக்கணும், அதன் மூலமாக விரயங்கள் வரணும் இருக்கு. அட்சய லக்னத்துக்கு ஏழுல குரு. அப்ப நட்பு வட்டாரங்களை கூட வண்டி வாகனங்களை போகிறப்ப கவனமா இருக்கணும். மனைவியை கொடுத்துட்டு வண்டியில போறப்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு உணர்த்துறாங்க. ஒன்பது அப்படிங்கிற இஷ்ட தெய்வ அனுகிரகத்திற்கும், ஒன்பதுங்கிற தகப்பனுடைய அனுகிரகத்துக்கும் ஒன்பதுக்கு பதினொன்னுல அப்படின்னு நல்லா இருக்கிறாங்க. சரிங்களா? அப்பனா இஷ்ட தெய்வத்தின் அருளும் நல்லா பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு உணர்றோம். அப்புறம் பத்து அப்படின்னு இந்த தொழில் ஸ்தானத்திற்கு குரு அப்படிங்கிறவர் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, அழுத்தமா இருக்கிறாரு, ஒரே ஸ்ட்ரெஸ், அளவுக்கு அதிகமான ப்ரெஷர்ம்பாங்கள, அப்படி வருவதற்கான காலமாக இருக்குது. அப்புறம் தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தான் கவனமா இருக்கணும். முழங்கால் வலி சார்ந்த பிரச்சனைகள் வரும். மனைவியின் அம்மா அப்படிங்கிற பத்துங்கிற மாமியார் மூலமாக அழுத்தங்கள் வரும்னு சொல்றோம். சரிங்களா? இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்னு அப்படிங்கிற மூத்த சகோதர சகோதரன் ஸ்தானத்திற்கு நம்முடைய லாபங்கள், தொழில் லாபங்கள் பத்துக்கு ரெண்டு தொழில் வருமானங்கள், ஏஎல்பிக்கு பதினொன்று தொழில் லாபங்கள், ப்ரொமோஷன்கள், இது சார்ந்த விஷயத்திற்கு குரு வந்து ஒன்பதுல போறாரு. அதுக்கப்புறம் பனிரெண்டு அப்படிங்கிற இந்த பாவகத்திற்கு, இது என்ன பாவம்? விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்திற்கு குரு எட்டுல போறாரு.
அப்புறங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, ஜாதகர் அப்படிங்கிறவர் எழுபத்தஞ்சு சதவீதம் செயல்படுவாரு. இவருக்கு வருகின்ற வருமானங்கள் அப்படிங்கிறது இருபத்தைந்து சதவீதங்கள் இயங்கும். இவருடைய முயற்சிகள் நூறு சதவீதம் இருக்கும். இவருக்கு வருகின்ற வம்பு வழக்கு பிரச்சனைகள், விபத்துக்கள், கண்டங்கள் அப்படிங்கிறது ஐம்பது சதவீதம் செயல்படும். அப்படின்னா இங்க ஜாதகர் நன்றாக இருக்கிறார், அவருடைய வருமானங்கள் குறையுது, சரிங்களா அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவருடைய முயற்சிகள் நன்றாக இருக்குது. அவருக்கு வருகின்ற எதிர்பாராத திடீர் விரைய செலவுகள் ஐம்பது பர்சன்ட் இருக்கும் அப்புறம் உணரும். அப்படி இருக்கிறனால இந்த குருவின் அனுகிரகம் ஜாதகரை பார்க்கறனால ஜாதகர் தன் நிலையை உணர்ந்து நன்றாக செயல்படும் பொழுது வாழ்க்கையில முன்னேறிடுவாரு அப்படின்னு வந்து உணர்றோம். அப்படின்னா இதற்கு முன்னாடி ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது இருந்த பிரச்சனையோட ஏழுக்கு வரப்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது இந்த குரு இந்த இடத்தை கடந்து செல்கின்ற ஓராண்டு காலங்கள் நம்ம எவ்வளவு அமைதியாக இருந்து கொள்கிறோமோ, இதுல நம்ம வந்து ரொம்ப ஆட்டம் ஆடிட்டோம், சேட்டை பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா இந்த குருங்கிறது நகண்டு நெக்ஸ்ட் குரு பயிற்சி வரும் பொழுது கடகத்துல வரும் பொழுது பாரம்பரிய முறைப்படி குரு வந்து இங்க வந்து உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தன் வீடாக இருக்கிற தனுசு வீட்டிற்கு கடகம் எட்டாம் வீடு அப்படின்னால ஏற்கனவே இங்க ஒரு பனிஷ்மெண்ட்டை வாங்கியிருக்கோம் குருவின் மூலமாக. இதுல விட்ட ஒரு தொட்டக்கரையா இங்க வச்சு செஞ்சிருவாங்க. அப்பனா என்ன செய்யணும்? கோச்சாரத்துல குரு ஏழுல போறாரு, நல்லா இருக்காரு அப்படின்னு நம்ம தேவையில்லாத செயல்களை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து மாட்டிக்கிடுவோம். எப்படி பதினொன்னுங்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கின்றது, ஏழுங்கிற மனைவி, ஐந்துங்க மூன்றுங்கிற முயற்சி, இதெல்லாம் நல்லா இருக்கிறதுனால நாம் செய்கின்ற ஏதோ ஒரு பிழை, விட்ட குறை தொட்ட குறைம்பாங்கள, ஏதாவது ஒன்றதை தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா இங்க வந்து ஜாதகரை வந்து பிரச்சனைக்கு வந்து ஆட்படுத்தும் அப்படின்னு வந்து நம்ம வந்து உணரணும். அப்படி இருக்கும் பொழுது பொதுவாக தனுசு ஏஎல்பிக்கு மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இயங்குறவங்களுக்கு, அதாவது இப்ப பர்சன்ட்லாம் தனுசு ஏஎல்பி மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இயங்குது. கோச்சார குரு இங்க இருந்து மிருகசீரிஷம் ரெண்டுல இருந்து இங்க மிருகசீரிஷம் மூணுக்குள்ள வரும் பொழுது நம்ம வந்து வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். அப்புறம் அதுக்கு என்ன செய்யணும்? இப்ப இருந்து வண்டி வாகனங்கள் சார்ந்த எல்ஐசி இன்சூரன்ஸ் கவரேஜ் மங்களா, பர்சனல் இன்சூரன்ஸ் எல்ஐசி வெஹிக்கிளுக்கான விபத்து காப்பீடு திட்டத்தை நம்ம இப்பயே போட்டுக்கணும். தேவையில்லாம இந்த தனுசு ஏஎல்பிக்கு இந்த குருபவன் ஒன்று வருஷம் இங்க நகண்டு போற வரைக்கும் யாரையும் டூ வீலர்ல ஏத்திட்டு போக கூடாது, கவனமா போகணும். எப்படி நம்மளுடைய கவனக்குறைவா இருக்கலாம், பின்னாடி உட்கார்ந்து கவன கவனக்குறைவா இருக்கலாம். அது வந்து நம்மளுக்கு வந்து ஓர் பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படின்னு புரியணும். இங்க வந்து எட்டுங்கிறது பன்னெண்டு சம்மந்தப்படுது, பன்னெண்டுங்கிறது எட்டுங்கிறது பன்னெண்டு சம்மந்தப்படுது, ஆமா எட்டுங்கிறது பன்னெண்டு சம்மந்தப்படுது, பன்னெண்டுங்கிறது எட்டு சம்மந்தப்படுது. அப்படி இருக்கிறனால ஐம்பது பர்சன்ட் இதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குரு பகவான் கோச்சாரத்துல மாறினாலும் கவனமா இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது கோச்சார குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறனால கழுத்துல ஒரு செயின், கையில ஒரு மோதிரம் இப்படி போடுவதற்கான பிராப்தங்களும், பெண்ணாக இருக்கும் பொழுது லக்னத்தை தலையை பார்க்கறனால தலையை அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறம் தலையில நெத்திச்சுடின்னு சொல்லி போடுவாங்க பாத்தீங்களா, கோல்டுல ஆர்னமெண்ட், அப்படி தலை இங்கிருந்து வந்து இது வரைக்கும் நிற்கும். இது போல நெத்திச்சுடி வாங்குவதற்கான தன்மைகளும், கை விரல்களுக்குரிய மோதிரங்கள் வாங்குவதற்கான தன்மையும், பதினொன்னு அப்படிங்கிற அளவு கடந்த ஆனந்தம், சந்தோஷம், சௌபாக்கியம், கணுக்கால்ங்கிறது பதினொன்னாம் பாகம். அப்படின்னா கணுக்காலையும் தங்க ஆபரணங்கள் போட முடியும். ஆனா நம்ம ஐயா என்ன சொல்லுவாங்க, இடுப்புக்கு கீழே தங்க பொருள் போடாதீங்க அப்படிம்பாங்க. அதனால யாருமே பணம் நிறைய வருதுங்கிறதுக்காக கணுக்கால தங்கத்தை அணிஞ்சிடக்கூடாது, சரிங்களா? இதை மட்டும் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அப்படின்னா கோச்சா குரு பகவான் நல்ல தன்மை இறங்கிக்கிட்டு இருக்கிறாரு, நல்லா போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம வந்து ரொம்ப கவனமாக முன்னாடி எப்படி முன்னெச்சரிக்கையாக இருந்தோமோ ஆறுல குரு போறப்ப அது போலவே ரொம்ப சைலண்டா இருந்துக்கிட்டு குரு இந்த கோச்சாரத்துல கழகத்தை தாண்டி சிம்மத்துக்கு வர்ற வரைக்கும் ரொம்ப கவனமாக நாம் இருக்கணும் அப்படின்னு முன்ன சொல்றோம். இப்ப காலங்கள் வசந்த காலமா வருது, ரொம்ப துள்ளி குதிச்சு ஆடிடக்கூடாது. ஏன் அப்படின்னோம்னா டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்போம், லெவன்த் ஸ்டாண்டர்ட் வர்றப்ப ஃப்ரீயா இருப்போம், டுவெல்த் வந்து ஆனுவல், சரிங்களா? இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம். இப்பயே லெவன்த் பப்ளிக் எக்ஸாம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த டென்த் டுவெல்த்துக்கு இருக்கிற அக்கறை லெவன்த்துக்கு கிடையாது. அப்ப நான் லெவன்த் படிக்கும் பொழுது இப்ப எப்படி குரு ஆறுல போறாங்கன்னா டென்த்னு வச்சுக்கோங்க, குரு எட்டுல போறதா டுவெல்த்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இப்ப வந்து குரு மாறும் பொழுது நம்ம வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாதிரி. அப்புறம் இந்த இடத்துல படிப்பு சார்ந்த ஸ்ட்ரெஸ் அதிகமா இல்லாம ஃப்ரீயா மைண்ட் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம்னா இது இந்த லெவன்த்து பாப்பா நம்ம ஆடிட்டா டுவெல்த்ல மாட்டிக்கிட்டோம். அது போல குரு ஏழுல வரப்ப நம்ம சேட்டை பண்ணா நம்ம நம்மளே பிரச்சனை மாட்டிக்கிடுவோங்கிறது உணரணும். இப்ப படிப்புன்னு வராங்களா, ஒருத்தங்க கேள்வி கேட்டாங்க, அதாவது படிப்பு படிப்பு சார்ந்த விஷயத்துல ஏன் தகப்பன் தலையிடக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிற படிப்பு ஸ்தானத்திற்கு யாருடைய அட்சலக்கணமா இருந்தாலும் சரி, இது வந்து ஒன்பதாம் இடம், இது வந்து எட்டாயிரம், ரெண்டுக்கு எட்டாம் இடம் தான் ஒன்பது. அதனாலதான் படிப்பு படிப்பு சார்ந்த விஷயத்துல நம்மளோட ஐயா என்ன சொல்றாங்கன்னா தகப்பன் தலையீடு இருக்கக்கூடாதுங்கிறாங்க. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு தாய் ஏன் செயல்படக்கூடாதுங்கிறாங்கன்னா ஏழுங்கிறது திருமணம், தாய் அப்படிங்கிறது நாலாம் வீடு. அப்படின்னா திருமணம்ங்கிற நாலாம் ஏழாம் வீட்டுக்கு இந்த தாய்ங்கிற நான்காம் வீடு பத்தாயிரம். அப்படின்னா திருமணம்ங்கிற செயலை செய்யும் பொழுது அம்மா முக்கியமானவாயிராங்க. அப்படின்னா அம்மாவின் தலையீடு இல்லாம அப்பா தேர்ந்தெடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஏழு அப்படிங்கிற திருமணத்திற்கு தகப்பனுங்கிற ஒன்பதாவது ஸ்தானம் வந்து மூன்றாம் இடம் ஆயிடும். ஏழு ஒன்று ரெண்டு மூணு, சரியா? இங்க இருந்து பாக்கியம். அப்பனா திருமணம் அப்படிங்கிற விஷயத்திற்கு தந்தையும், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா படிப்பு அப்படிங்கிற விஷயத்திற்கு தாயும் நம்மளுடைய குழந்தைகளை வழிநடத்தணும் அப்படின்னு ஐயா வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ள யூடியூப் வீடியோ பதிவிட்டிருக்காங்க. இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு நம்ம நிறைய கேட்டாங்க. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அந்த பாவத்துக்கு அந்த பாகம் டேஞ்சர், அதனால நம்ம அதை செய்ய வேண்டாங்கிறாங்க, சரிங்களா? இப்படி அனைவருக்கும் அனைத்தும் எளிதாக புரியும்படியாக உள்ளது நமது ஏஎல்பி அப்படிங்கிறதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம தான் நம்முடைய சுய ஜாதகத்தையும் மற்றவருடைய ஜாதகத்தையும் போட்டு போட்டு பார்க்கும் பொழுது பயிற்சியும் முயற்சியும் எடுக்கும் பொழுது இதுல வந்து வெற்றிலை கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஏஎல்பி அப்படிங்கிற ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் விருது பௌர்ணமி ஐயாக்கும் ஒரு வழிச்சல குருமாக்கும் நம்ம நன்றி சொல்றோம். நம் முயற்சி நம் வெற்றி. அனைவருக்கும் நன்றி.